வணக்கம். தமிழன் செய்திகள். திருப்பூர் காவல் கண்காணிப்பாளரிடம் சமூக நீதி மக்கள் கட்சி சார்பாக வடிவேல் ராமன் நிறுவன தலைவர் தலைமையில் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் அலங்கியம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட சென்னாக்கல்பாளையம் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்த முருகன் இரு கைகளை கட்டிக்கொண்டு தூக்கில் தொங்கிய நிலையில் முருகன் என்பவர் பிணமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் இவர் சாவில் மர்மம் இருப்பதாக கூறி உரிய விசாரணை செய்து உண்மை சம்பவத்தை கண்டறிந்து இந்த வழக்கை கொலை வழக்காக பதிவு செய்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையிலும் தமிழக அரசை கண்டித்தும் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே மா விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையிலும் தமிழக அரசை கண்டித்தும் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மா விவசாயிகளுக்கு ஆதரவாக கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் பேசிய பிரேமலதா, விவசாயம்தான் நாட்டின் முதுகெலும்பு, ஆனால் விவசாயிகள் முன்னேறினால் தான் நாடு முன்னேறும், இங்கு மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் நல்ல தீர்ப்பு தர வேண்டும் என்றார். மேலும் விவசாயிகளுக்கு உரிய கிளை கிடைக்காத நிலையில் விவசாயிகள் வாழ்வாதாரத்தை எப்படி நிலைநிறுத்த முடியும் எனவும் கேள்வி எழுப்பினார். கொடைக்கானலில் கனரக வாகனங்கள் இயக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா முழுவதும் கனரக வாகனங்களான ஜேசிபி, ஹிட்டாசி, பாறை பிடிக்கும் இயந்திரங்கள், மரங்களை தூக்கும் கிரேன் உள்ளிட்ட முளைகளை அடிக்கும் இயந்திரங்கள் இயக்கக்கூடாது. அனைத்து இயந்திரங்களும் கொடைக்கானல் மலையை விட்டு இறங்க வேண்டும் என கோட்டாட்சியர் தெரிவித்த நிலையிலும் தற்போது கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலையில் இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை காமராஜர் சிலை அருகில் உள்ள மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் வளர்மதி தலைமையில் துணை சுகாதார நிலையங்களை தற்காலிக பணியாளர்களை தடுப்பூசி பணியை மேற்கொள்ள செய்வதை துறை இயக்குநர்கள் கைவிட வேண்டும் என்றும் மற்றும் நாற்பது சதவீதம் காலியாக உள்ள துணை சுகாதார நிலைய பணியிடத்தை பயிற்சி முடித்து மூன்று ஆண்டுகளாக பணியை மாற்றப்படாமல் உள்ளவர்களை கொண்டு நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து திரைக்கதை எழுதி விரைவில் வெளிவரவுள்ள ஆக்னேனன் திரைப்படம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது.
பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து திரைக்கதை எழுதி விரைவில் வெளிவரவுள்ள ஆக்னின் திரைப்படம் குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்பொழுது பேசிய அவர், தமிழில் ஆயுத எழுத்து என்று குறிப்பிடப்படும் மூன்று புள்ளிகளாக அமைந்துள்ளதை போல இப்படத்தின் திரைக்கதையும் இருக்கும் என அவர் தெரிவித்தார். முழுவதும் இளைஞர்கள் இணைந்து இந்த படத்தை உருவாக்கியுள்ளதாக கூறிய அவர், எல்லா கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் என தெரிவித்தார். கோவை விமான நிலையத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், கோவை தமிழக சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை திமுக கூட்டணி வெற்றி பெறும், திமுக தனி பெரும்பான்மை பெறும் கூட்டணி அரசுக்கு அங்கு வேலை இருக்காது எனவும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்தார். தூத்துக்குடியில் அரசு மருத்துவக் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு மருத்துவ கண்காட்சியினை அமைச்சர் பி கீதா ஜீவன் திறந்து வைத்தார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்ட சிறப்பு மருத்துவ கண்காட்சியினை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் க இளம்பகவத் தலைமையில் திறந்து வைத்து பார்வையிட்டனர். அரசு தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரியில் பயிலும் அனைத்து துறையை சார்ந்த மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் இணைந்து நடத்தும் மருத்துவ கண்காட்சி மெட்வைஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இன்றைய தினம் அரசு தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரியில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாநகராட்சியில் அதிக குடிநீர் பயன்படுத்துவோர் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சியின் கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையர் பானோரும் கேந்திரஸ் லால், துணை மேயர் ஜெனிட்டா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மேயர் பேசும்போது, கடந்த மூன்று ஆண்டு காலத்தில் சாலை பணிகள், பூங்கா பணிகள் உள்ளிட்ட அனைத்து பணிகளும் பாகுபாடின்றி நிறைவேற்றப்பட்டது. இதில் தேவைக்கு அதிகமாக குடிநீர் உறிஞ்சுவோர் மீது நடவடிக்கை எடுத்து குடிநீர் இணைப்புகளுக்கு மீட்டர் பொருத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மயிலாடுதுறை அருகே பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த வழக்கில் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு குற்றவாளிகளுக்கு இருபது ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து மாவட்ட அமர்வு நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியது. மயிலாடுதுறை அருகே பதினேழு வயது சிறுமி ஒருவரை பெரம்பலூர் மாவட்டம் திட்டக்குடி பூதக்குடியை சேர்ந்த செல்வம் மகன் விக்னேஷ் என்பவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கடத்தி சென்று பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இவ்வழக்கினை விசாரித்த மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற சத்தியமூர்த்தி விக்னேஷை குற்றவாளி என தீர்மானித்து அவருக்கு இருபது ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் மூவாயிரம் அபராதம் விதித்து தண்டனையை ஏற்கா காலத்தில் அனுபவிக்க உத்தரவிட்டுள்ளார். இதனை அடுத்து போலீசார் விக்னேஷை கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். ஆண்டிமடம் அருகே சாலை விபத்தில் இரண்டு நாட்களில் கல்யாணமாக உள்ள புது மாப்பிள்ளை படுகாயமடைந்த நிலையில் அவரது பெரியப்பா உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தை சேர்ந்தவர் ஜெயச்சந்திரன். இவரது மகன் நவீன் ராஜா. இவருக்கு இரண்டு நாட்களில் திருமணம் நடக்க இருக்கும் நிலையில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த அவரது பெரியப்பா கமலக்கண்ணனை மருத்துவமனையில் காண்பிப்பதற்காக ஆண்டிமடத்தில் இருந்து ஜெயங்கொண்டத்திற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது முன்னால் சென்ற டிராக்டர் மது நவீன் ராஜா ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் மோதியதில் இருவரும் பலத்த காயமடைந்தனர். இதில் கமலக்கண்ணன் என்பவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இரண்டு நாட்களில் திருமணமாக இருந்த நிலையில் பெரியப்பா உயிரிழந்த சம்பவம் குடும்பத்தினரிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. சிங்கம்புணரியில் ஜெஸ்டில் ஜேபிஎஸ்சி பள்ளியில் பயின்ற இரண்டாம் வகுப்பு மாணவன் மர்மமான முறையில் உயிரிழந்தார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் புதிதாக ஜெஸ்டில் சிபிஎஸ்இ பள்ளி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திறக்கப்பட்டது. இந்த பள்ளியில் மதுராபுரி வேங்கைப்பட்டியை சேர்ந்த பாலமுருகன் மகன் அஸ்வின் இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் பள்ளி பணியாளர்கள் பெற்றோரை தொடர்ந்து கொண்டு மாணவர்களுக்கு விக்ஸ் வந்ததாகவும் சிங்கம்புணரி அரசு தாலுகா தலைமை மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து மாணவரின் பெற்றோர் அரசு மருத்துவமனையில் பார்த்தபோது மாணவனின் வாயிலும் மூக்கிலும் ரத்தம் கசிந்தவாறு மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்ததை பார்த்த மாணவனின் பெற்றோர் கதறி அழுதனர். இந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வரதராஜன்பேட்டை பேரூராட்சியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமான பணியினை ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வரதராஜன்பேட்டை பேரூராட்சியில் தூய்மை இந்திய இயக்கம் இரண்டு திட்ட கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஏழு புள்ளி அறுபது கோடி மதிப்பீட்டில் கசடு கழிவு நீர் மற்றும் நீர் சுத்திகரிப்பு நிலைய கட்டுமான பணியினை ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் வரதராஜன்பேட்டை பேரூராட்சியில் செயல் அலுவலர் முகமது ரஃபிக், பேரூராட்சித் தலைவர் மார்க்ரெட் அல்போன்ஸ், ஆண்டிமடம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரங்கமுருகன், பேரூராட்சி செயலாளர் அல்போன்ஸ் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். திண்டுக்கல்லில் காஃபி வித் கலெக்டர் எனும் நிகழ்ச்சியில் மாணவர்கள் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திண்டுக்கல் நகர் மற்றும் திண்டுக்கல் புறநகர் ஒன்றியங்களை சார்ந்த அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் இருபத்தைந்து மாணவ மாணவியருடன் காஃபி வித் கலெக்டர் எனும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மாணவ மாணவியர் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சி மூலம் எங்களுக்கு ஒரு புத்துணர்வு ஊக்கம் அளிப்பதாகவும் மாவட்ட ஆட்சியர் போன்று தாங்களும் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகியுள்ளதாகவும் எங்களுடைய கேள்விகள் மற்றும் சந்தேகங்களும் தெளிவான விடை கிடைத்ததாகவும் தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார். அமைப்பு செயலாளர் பிரேம்குமார் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட பொருளாளர் முகமது காசிம், துணைத் தலைவர் பாபு, இணை செயலாளர் புருஷோத்தமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவையில் தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர்கள் மாவட்ட சுகாதார அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடத்தினர். கோவையில் தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் சார்பில் கிராம சுகாதார செவிலியர்களின் பணி அமர்வு மற்றும் பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகத்தில் பெருந்திரள் முறையீட்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூரில் ஹேக்நேம் பட முன்னோட்ட நிகழ்ச்சியில் நடிகர் அருண் பாண்டியன், கீர்த்தி பாண்டியன் செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி ஸ்ரீசக்தி திரையரங்கில் நடைபெற்றது.
திருப்பூரில் அகைனம் பட முன்னோட்ட நிகழ்ச்சியில் நடிகர் அருண் பாண்டியன், கீர்த்தி பாண்டியன் செய்தியாளர் சந்திப்பு நிகழ்ச்சி ஸ்ரீ சக்தி திரையரங்கில் நடைபெற்றது. இதில் அகைனம் பட ட்ரெய்லர் மற்றும் ஸ்ரீனிக் பீக் காட்சிகள் திரையிடப்பட்டது. பின்னர் படக்குழுவினர் செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்தனர். கோவையில் சிறு கடைகளில் லஞ்சம் கேட்டு மிரட்டும் உணவு பாதுகாப்பு அதிகாரியின் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சிசிடிவி காட்சிகள், பணம் கேட்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது. கோவை மாவட்ட சரவணம்பட்டி பகுதியில் பணியாற்றும் உணவு பாதுகாப்பு அதிகாரி சக்திவேல் சரவணம்பட்டியில் உள்ள விஜயன் என்ற கடைக்காரரிடம் ரூபாய் பத்தாயிரம் லஞ்சம் கேட்டு அவர் தர மறுத்த நிலையில் மேலும் அவரது உதவியாளரும் பணம் கேட்டு கடைக்காரரை மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த தொந்தரவுகள் காரணமாக கடைக்காரர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தொழில் செய்ய விடாமல் இப்படி செய்யும் போது தீக்குளிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறேன் என கடுமையாக பேசிய ஆடியோவும் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் குமரியின் குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் தமிழன் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பேசும்போது இங்கு வந்து குளிக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றும், மேலும் நீச்சல் குளத்தில் குழந்தைகள் குளித்து மகிழ்ந்தனர் என்றும், இங்கு இதமான காற்று வீசுகிறது என்றனர். தென்காசி தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வே ஜெயபாலன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் வே ஜெயபாலன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன் ஆகியோரது தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆலங்குளம் யூனியன் சேர்மேன் திவ்யா மணிகண்டன் கலந்து கொண்டு உரையாற்றினார். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் பொது சுகாதார செவிலியர் கூட்டமைப்பு சார்பில் பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அரசு கிராம சுகாதார செவிலியர் சங்கம் பொது சுகாதார செவிலியர் கூட்டமைப்பு சார்பில் பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் இருதயமேரி தலைமை தாங்கினார். மாவட்ட துணைத் தலைவர் நிர்மலா, மாவட்ட செயலாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பரளை கிராமத்தில் அமைந்துள்ள ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முனியப்ப சுவாமி மற்றும் ஸ்ரீ வட்டாணி சுவாமி ஆலய உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பரளை கிராமத்தில் அமைந்துள்ள ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முனியப்ப சுவாமி மற்றும் ஸ்ரீ பட்டாணி சுவாமி ஆலய உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காப்பு கட்டுதலுடன் துவங்கிய திருவிழாவில் தினசரி சுவாமிக்கு பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட இந்திய தேசிய கிராம தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட இந்திய தேசிய கிராம தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் தமிழகத்தை தொடர்ந்து வஞ்சித்து வரும் மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய தேசிய கிராம தொழிலாளர் சம்மேளனத்தின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் அவளூர் சி சீனிவாசன் தலைமை தாங்கினார். இதில் இந்திய தேசிய கிராம தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவருமான வாழப்பாடி ராமசுகந்தன் மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினார்.
திருப்பூரில் புதிய தார் சாலை துவக்க விழாவை தெற்கு மாவட்ட திமுக கழக செயலாளர் லா பத்மநாபன் துவக்கி வைத்தார். திருப்பூரில் புதிய தார் சாலை துவக்க விழாவை தெற்கு மாவட்ட திமுக கழக செயலாளர் லா பத்மநாபன் துவக்கி வைத்தார். விழாவினை நான்காவது மண்டல தலைவரும் தெற்கு மாவட்ட திமுக கழக செயலாளர் லா பத்மநாபன் துவக்கி வைத்தார். இதில் துணை மேயர் பாலசுப்ரமணியம், உதவி ஆணையர் வினோத், மாமன்ற உறுப்பினர் சுகாதாரத்துறை தலைவர் திருமதி கவிதா நேதாஜி கண்ணன், பகுதி செயலாளர் கோவிந்தராஜ், வார்டு செயலாளர் நேதாஜி கண்ணன், தம்பி சாமிநாதன் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் ரமேஷ் ராமசாமி, தாமோதரன், ஊர் பொதுமக்கள் பெருந்திரளாக பங்கேற்றனர். திருவல்லிக்கேணி பி எம் கன்வென்ஷன் ஹாலில் பரம்பரை முத்தவள்ளிகள் உரிமை பாதுகாப்பு கவுன்சிலின் சார்பாக வக்பு பாதுகாப்பு விழிப்புணர்வு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திருவல்லிக்கேணி பி எம் கன்வென்ஷன் ஹாலில் பரம்பரை முத்தவள்ளிகள் உரிமை பாதுகாப்பு கவுன்சிலின் சார்பாக வக்பு பாதுகாப்பு விழிப்புணர்வு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் வக்பு வாரிய உறுப்பினர் சையத் அலி அக்பர், முத்தவள்ளிகள் உரிமை பாதுகாப்பு கவுன்சிலின் நிறுவன தலைவர் முபாரக் தலைமை தாங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சையத் திலாவர் அலி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். சென்னை எழும்பூர் எக்ஸ்ட்ரா மைய வளாகத்தில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் அருள்மணி அரசு தலைமையில் ஜெய்பீம் அகில இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி பணியாளர்கள் நலசங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் எக்ஸ்ட்ரா மைய வளாகத்தில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் அருள்மணி அரசு தலைமையில் ஜெய்பீம் அகில இந்திய இந்திய ஓவர்சீஸ் வங்கி பணியாளர்கள் நலசங்கத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் சிறப்பழைப்பாளராக எஸ் சி எஸ் டி தேசிய நல ஆணையத்தின் இயக்குநர் டாக்டர் ரவிவர்மன் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் அருள்மணி அரசு அவர்கள் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மாமேதை Baba Saheb doctor B R Ambedkar அவர்களுடைய புத்தகத்தை வழங்கினார். ராணிப்பேட்டையில் நடந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் நடிகர் கே பி ஒய் பாலா பேட்டியளித்தார். ராணிப்பேட்டையில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் கே பி ஒய் பாலா முப்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு கலந்து கொண்ட கே பி ஒய் பாலாவிற்கு அப்பகுதியைச் சேர்ந்த ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்து சுமார் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான மாபெரும் நலத்திட்ட உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கினார். செங்கற்பட்டு உள்ளூர் குழுவின் சார்பில் மூன்றாம் ஆண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு நிர்மலா ஹோட்டலில் நடைபெற்ற சமுதாய பொருளாளர் தொண்டு மன்ற செங்கல்பட்டு உள்ளூர் குழு மூன்றாம் ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை தொண்டு மன்ற உள்ளூர் குழு நிர்வாகிகள் மற்றும் ஒரேகாட்டுப்பேட்டை குழு இளங்கோ இலக்கியம்மாள் அறக்கட்டளை சார்பில் வழங்கி மாணவ மாணவிகளை ஊக்குவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உலக மருத்துவ தினத்தை முன்னிட்டு இந்திய மருத்துவ சங்கம் மார்த்தாண்டம் கிளை சார்பாக போதை விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டத்தில் உலக மருத்துவ தினத்தை முன்னிட்டு இந்திய மருத்துவ சங்கம் மார்த்தாண்டம் கிளை சார்பாக போதை விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியை தேசிய மருத்துவ சங்க முன்னாள் தலைவர் விஜயகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஜோதி ஏற்றப்பட்டு போதைக்கு எதிரான விழிப்புணர்வை பதாகைகளோடு மார்த்தாண்டத்தில் துவங்கிய மாரத்தான் பயணம் சந்திப்பில் முடிவடைந்து இதில் ஏராளமான பெண் ஆண் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.
சிவகாசி அருகே பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் ஆறு பேர் பலியாகினர். மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே சின்னகாமம்பட்டியில் கவலுக்கு என்பவர் சொந்தமான கோகுலேஷ் பட்டாசு தொழிற்சாலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறைகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். வழக்கம் போல் இன்று காலை பட்டாசு தொழிலாளர்கள் பட்டாசு உற்பத்தி பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பயங்கர வெடிவிபத்து ஏற்பட்டது. இந்த வெடிவிபத்தில் எட்டு அறைகள் தரைமட்டமானது. இதில் பட்டாசு உற்பத்தி பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த மகாலிங்கம், செல்லப்பாண்டி, ராமமூர்த்தி உள்ளிட்ட நான்கு ஆண் தொழிலாளர்கள், லட்சுமி, வைரமணி ஆகிய இரண்டு பெண் தொழிலாளர்கள் என ஆறு தொழிலாளர்கள் உடல் கருகி உயிரிழந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் காட்டாம்பூண்டி கிராமத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி இரண்டு எட்டு கோடி மதிப்பீட்டில் கூடுதல் ஆறு வகுப்பறை கட்டிடங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் காட்டாம்பூண்டி கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு கோடி லட்சம் மதிப்பீட்டில் கூடுதல் ஆறு வகுப்பறை கட்டிடத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு ரிப்பன் வெட்டி மற்றும் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி கட்டடத்தை திறந்து வைத்து மரக்கன்றுகளை அமைச்சர் நட்டு வைத்தார். பள்ளி மாணவர்கள் நன்றாக படிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுரை வழங்கினார். பம்மலில் நம் பள்ளி நம் வீடு உதவும் நண்பர்கள் சங்கமம் சார்பில் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு நான்காம் ஆண்டு கல்வி ஊக்கத்தொகை பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் நம் பள்ளி நம் வீடு உதவும் நண்பர்கள் சங்கமம் சார்பில் அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு நான்காம் ஆண்டு கல்வி ஊக்கத்தொகை பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழா மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி மற்றும் வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. ஆனைமலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாற்றுத்திறன் மாணவர்களுக்கு தண்ணீர் கேன் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மாற்றுத்திறன் மாணவர்கள் துவக்கப்பள்ளியில் தமிழக வெற்றிக் கழகம் நிறுவன தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு மாற்றுத்திறன் மாணவர் பள்ளி குழந்தைகளுக்கு தண்ணீர் கேன் உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூரில் பாறைக்குமிழில் குப்பை லாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். திருப்பூர் நெருப்பெரிச்சல் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இதன் அருகில் நூற்று இருபது அடி ஆழம் கொண்ட செயல்படாத பாறைக்குழி உள்ளது. இந்த பாறைக்குழியில் திருப்பூர் மாநகர பகுதியில் தினமும் சேகரிக்கப்படும் இருபது டன் குப்பைகளை கடந்த ஒரு மாத தினமும் கொட்டி வருவதால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே இப்பகுதியில் உள்ள பாறைக்குழுவில் குப்பை கொட்டக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து இப்பகுதியில் உள்ள வணிகர்கள் என்று தாங்களாகவே முன்வந்து கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டியில் ஆண்டர்காடு கிரிக்கெட் அணி முதலிடம் பெற்றது. நாகை மாவட்டம் வேத நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆண்டர்காடு ஊராட்சியில் பசுபதி பாண்டியன் நினைவு மாவட்ட அளவிலான ஒன்பதாம் ஆண்டு தொடர் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. இதில் திருவாரூர், திருக்குவளை, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட இருபது அணியினர் பங்கேற்றனர். இறுதிப் போட்டி ஆண்டர்காடு கிரிக்கெட் அணியினர்களுக்கும் பாமணி கிரிக்கெட் அணியினர்களுக்கும் இடையே நடைபெற்றது. இதில் ஆண்டர்காடு கிரிக்கெட் அணியினர் வெற்றி பெற்று முதல் பரிசு பத்தாயிரம் ரூபாயும் பெற்றனர். பரிசுகளை திமுக ஒன்றிய கழக செயலாளர்கள் சதாசிவம், செந்தாமரை, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் தனபால், சிவா, மணிகண்டன் ஆகியோர் வழங்கினர்.
கோவையில் உலக மருத்துவ தினத்தை முன்னிட்டு கோவை விஜய் மருத்துவமனையின் தலைவர் விஜயமோகன் பிரசாத் மருத்துவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். கோவையில் உலக மருத்துவ தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மருத்துவர்களின் சேவை அங்கீகரித்து அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் இரக்கத்தை போற்றும் வகையிலும் இந்த நாளில் மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் பாராட்டப்படுகிறார்கள். மேலும் அவர்களின் சேவைக்கான அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. இந்த நாளில் மருத்துவர்களின் மகத்தான பங்களிப்பை நினைவு கூர்ந்து அவர்களின் சேவைகளுக்கு கோவை விஜயம் மருத்துவமனையின் தலைவர் விஜயமோகன் பிரசாத் வாழ்த்துக்களை தெரிவித்தார். கோவையில் பி எல் வி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அலைன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரன் இணைந்து மருத்துவ தினத்தை கொண்டாடியது. கோவையில் வி எல் ஜி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அலைன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரன் இணைந்து மருத்துவ தினத்தை கொண்டாடியது. இதில் வி எல் வி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அலைன்ஸ் கிளப் ஆஃப் அலைன் கோவை சேரனுடன் இணைந்து இன்று உலக மருத்துவ தினத்தை முன்னிட்டு அதன் கொண்டாட்டத்தை நடத்தியது. இதில் அமைச்சரவை ஆலோசகரும் கிளப்பின் தலைவருமான எஸ் பிரபாகரன் தலைமையில் முதல்வர் கலைவாணி தலைமை உரை நிகழ்த்தினார். வி எல் வி ஜானகி அம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் அறங்காவலர் சூரியகுமார் சிறப்புரையாற்றினார். கிருஷ்ணகிரி தெய்வ சமுத்திரம் ஏரியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலப்பதால் விவசாயம் மற்றும் நிலத்தடி தண்ணீர் பாதிக்கப்படுவதால் பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட சுமார் நான்கு லட்சம் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பாதாள சாக்கடை கழிவுநீர் நேரடியாக செய்ய தெய்வசமுத்திரம் ஏரியில் கலப்பதால் ஏரி துர்நாற்றம் பேசுவதோடு அப்பகுதியில் குடியிருக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதோடும் விவசாயம் செய்ய முடியாத நிலை உள்ளது. ஆகையால் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக உரிய நடவடிக்கை மேற்கொண்டு ஏரியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் கலப்பதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். திருப்பூரில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோவை மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் ஹார்வி குமாரசுவாமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருப்பூரில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோவை மண்டல செயல் வீரர்கள் கூட்டம் ஹார்வி குமாரசுவாமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கழக அவைத் தலைவர் அருண்ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் திருப்பூர் மாநகர வரவேற்புரையாற்றினர். இதில் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் இளைய தலைமுறையின் மறுமலர்ச்சி என்ற தலைப்பில் பேசினார். கட்சியினர்களுடைய நிறுவனர் தலைவர் வைகோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வேலூர் மாவட்ட திமுக அலுவலகத்தில் திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்ட திமுக அலுவலகத்தில் திமுக பொதுச் செயலாளரும் நீர்வளத்துறை அமைச்சருமான துரைமுருகன் உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். பின்னர் நிருபர்களிடம் பேசிய அவர், திமுக அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, மொழி, இனம் இவைகள் காக்கின்ற இயக்கமாக விளங்கி வருகிறது எனவும் தெரிவித்தார். சென்னை அடுத்த திருநீர்மலையில் பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் கணையாழி பொற்கிழி வழங்கும் விழா வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. சென்னை அடுத்த திருநீர்மலையில் பம்மல் வடக்கு பகுதி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்று இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுக்கூட்டம் மற்றும் கணையாழி பொற்கிழி வழங்கும் விழா வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பழைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டி ஆர் பாலு, திருச்சி சிவா, அமைச்சர் தாமோ அன்பரசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் E Karunanidhi, S R Raja, Kanchipuram தெற்கு ஒன்றிய செயலாளர் படப்பை மனோகர், மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் வே கருணாநிதி, ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
தேனி நகராட்சி ஆணையர் இல்லத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை நடத்தினர். தேனியில் உள்ள நகராட்சி ஆணையர் ஏகாராஜாவின் அரசு இல்லத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். தற்போது மருத்துவ விடுமுறையில் ஏகராஜா வெளியூர் சென்றிருப்பதால் பொம்மை கவுண்டப்பட்டியில் நகராட்சி பணியாளர்கள் குடியிருப்பில் உள்ள அவரது பூட்டிய வீட்டை அருகில் உள்ள ஊழியர்கள் முன்னிலையில் திறந்து சோதனை செய்து வருகின்றனர். செங்கல்பட்டில் தமிழகத்தில் எழுபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பது தொகுதியில் வெற்றி பெறுவோம் கோகுலம் மக்கள் கட்சித் தலைவர் சேகர் பேட்டியளித்தார். செங்கல்பட்டில் தமிழகத்தில் எழுபத்தைந்து தொகுதிகள் போட்டியிட்டு பத்தொன்பது தொகுதியில் வெற்றி பெறுவோம் கோகுலம் மக்கள் கட்சித் தலைவர் சேகர் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், குறிப்பாக எங்கள் சமுதாய மக்களுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தர பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மத்திய மாநில அரசவை கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்கள் கட்சி சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் அனைத்து திட்டங்களும் உரிய பயனாளிகளுக்கு கிடைத்திட வேண்டும் என்று காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கண்காணிப்பு குழு மற்றும் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு தலைவர் கோபிநாத் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் மற்றும் தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மயிலாடுதுறையில் அரசு கல்லூரியில் புதிதாக சேர்ந்த முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கு கல்லூரி படிப்பு குறித்த அச்சத்தை போக்க ஒரு வார அறிமுக பயிற்சி திட்டத்தை எம்எல்ஏ எஸ் ராஜகுமார் தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை தர்மபுரம் ஞானாம்பிகை அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டில் சேர்க்கை பெற்ற முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கான ஒரு வார அறிமுக பயிற்சி திட்டம் தொடங்கியது. கல்லூரி முதல்வர் ரேவதி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சி மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார் கலந்து கொண்டு திட்டத்தை தொடங்கி வைத்து பெண் கல்வியின் முக்கியத்துவம் பற்றியும் தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் குறித்தும் உரையாற்றி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறினார். மதுரையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அமுல் மற்றும் ரிச் பிளஸ் சார்பில் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளின் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. மதுரையில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அமுல் மற்றும் ரிச் பிளஸ் சார்பில் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளின் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மதுரையில் இரு முக்கியத்துவம் வாய்ந்த எஃப் இ ஓ மாநாட்டை இன்ஃபினிட் சேவா சிறப்பு நடத்தியது. இந்த நிகழ்வில் தமிழகம் முழுவதிலும் இருந்து அறுநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். ஈரோடு கலெக்டர் ஆபீஸ் வந்திருந்த மாற்றுத்திறனாளிகளிடம் கலெக்டர் கந்தசுவாமி அதிகாரிகளை சந்தித்த கோரிக்கைகளை பரிசீலிக்க உத்தரவிட்டார். ஈரோடு கலெக்டர் ஆபீஸ் வந்திருந்த மாற்றுத்திறனாளிகளிடம் கலெக்டர் கந்தசுவாமி அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கையை பரிசீலிக்க உத்தரவிட்டார். தூத்துக்குடி பூவால் ராயபுரம் பகுதியில் நடிகர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் பிறந்தநாள் விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி பூப்பால் ராயபுரம் பகுதியில் நடிகர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் பிறந்தநாள் விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் ஆனந்தகுமார் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு விருந்தினராக Kishore Balasubramanian, S T R Samuel Raj, முன்னாள் M L A David Selvin, J K R Murugan, முன்னாள் கவுன்சிலர் கோல்டன் உஷா, அன்னை பெசி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் ஓர் அணையின் தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியில் அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற நிகழ்ச்சியின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. அப்போது முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேசும்போது, ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தின் முக்கிய நோக்கம் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒன்றிய பாஜக அரசின் பாசிச கொள்கையால் ஏற்பட்டுள்ள இந்த ஆபத்துகளை மக்களிடம் இல்லம் தேடி சென்று எடுத்து சொல்வதே இதன் முக்கிய நோக்கம் எனவும் கூறினார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஜெஸ்ரில் பள்ளி மாணவன் அஸ்வின் இறப்பிற்கு நீதி கேட்டு சுமார் இரண்டு மணி நேரமாக மாணவனின் தாய் அழகுமீனாள், அப்பா பாலமுருகன் ஆகியோர் வேகாத வெயிலில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஜெஸ்ரில் பள்ளி மாணவர் அஸ்வின் இறப்பிற்கு நீதி கேட்டு சுமார் இரண்டு மணி நேரமாக மாணவனின் தாய் அழகுமீனாள், அப்பா பாலமுருகன் ஆகியோர் வேகாத வெயிலில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் திண்டுக்கல் காரைக்குடி செல்லும் பேருந்துகள் மாற்று வழியில் போலீசார் அனுப்பி வைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த கோவில் காவலாளி அஜித்குமார் என்பவர் போலீசார் கண்மூடித்தனமாக விசாரணை என்ற பெயரில் அடித்து துன்புறுத்தியதால் அவர் மரணமடைந்துள்ளார். அதற்கு சட்ட ஒழுங்கை காப்பாற்ற தவறிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என கூறினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.